வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து விசைப்படலாம் எப்படி மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம தொழில் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இதுமாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அண்ணன் வந்து ஜிபிஎஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வயர்லெஸ் எல்லாமே வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வலையில் வந்து வேலைகள் இருக்கும், அந்த வேலையுமே வந்து நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு மணி நேரத்தில் நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். அந்த இடத்துக்கு போக நைட் ஆயிரும். நம்ம நைட்டில் வந்து பாடு வைக்க போகிறோம். பாருங்கள் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத. இப்போ வலையில் உள்ள பீத்தர்களை ஃபுல்லாக வந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வலை வந்து மூணு வலை கொண்டு போவோம். தொழில் பார்த்துட்டு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு வலை கிழிஞ்சிட்டு, பெரிய அளவில் கிழிஞ்சிட்டு அப்படின்னா நம்மளை வந்து சரி பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து வேறு வலையை வந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம். தொழிலுக்கு கிளம்பிட்டோம். நம்ம பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ விசைப்படகுகள் வந்துட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட இடம் போனதுக்கப்புறம் அந்த இடத்துல தான் வந்து நம்ம வந்து பாடு வைப்போம். இப்போ ரெண்டாவது பாடுக்கு வலை இழக்க போகிறோம். நம்ம மொதல் பாடு ஏற்கனவே வந்து வீடியோ பதிவு பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது பாடு எங்கே வேணால் அதுலேருந்து நம்ம மொதல் பாடு வச்சதுலேருந்து கொஞ்சம் தள்ளி போய் தான் வந்து வைக்கிறோம். நம்ம மொதல் பாடில் பரவாயில்லாமல் நம்மளுக்கு வந்து மீன் கிடச்சிருக்கு. இந்த ரெண்டாவது பாடில் என்னென்ன மீன்கள் வருது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வலை இறங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு மூணு மணி நேரம் இழுவைக்கு அப்புறம் நம்ம வந்து வலையை வாங்க போகிறோம். இப்போ இழுவை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வலையை வாங்க போகிறோம். நம்ம மொதல் பாட்டில் வந்து மீன்களை கழிக்கிறதுக்கே லேட் ஆயிருச்சு.
உதறி உதறி தூருக்குள்ளே வந்து மீனை கொண்டு போகிறோம். அப்போ தான் நம்ம வந்து தூக்கும் போது எல்லா மீன்களுமே வந்து தூரில் ஏறி நிற்கும்.
கத்தி லாக்க வச்சு கத்தி லாக்க வச்சு வேலை பண்ணுங்க. வெட்டா வெட்டாத கத்தியை வெட்டாது கையில.
இப்போ நம்ம தூரை வந்து வீஞ்சில் போட்டு சாம்ப போகிறோம். எவ்வளோ மீன் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
ஆபே.
நெத்திலி கடந்தா ஒரு ரெண்டு பாக்ஸ் நெத்திலி சப்பு சவரம் ஒரு ஒரு பாக்ஸ் கிடந்தா போக நெத்திலி தான் வரும்.
நம்மளுக்கு பரவாயில்லாமல் மீன் கிடச்சிருக்கு. எல்லா மீனுமே வந்து கலந்து கிடக்கு. மஞ்சக்கிரி மேலே தெரியுது பாருங்கள், மஞ்சக்கிரி, அப்புறம் வந்து கீரி மீன் சாலை, அதுக்கப்புறம் வந்து கனவாயுமே வந்து பரவாயில்லாமல் வந்திருக்கு. நான் மீனை பிரித்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். பாறை, அதுக்கப்புறம் வந்து அயலை மீன், இந்த மாதிரி எல்லா மீன்களுமே வந்து கலந்தே வந்து வந்திருக்கு. இப்போ எங்களுக்கு அடுத்த வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மீன்களை ஃபுல்லாக வந்து தனித்தனியாக வந்து கழிக்கணும். நம்ம அதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணாவது பாட்டுக்கு வந்து வலையை வந்து கடலில் இழக்க போகிறோம். கழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட வந்து ஆயிரும்.
நெத்திலி தான் தெரியுது. வாடகை ஓடி வச்சுட்டு போறாப்புல. சாய போவோம். ஆ சாய உலக்கலாம் இருக்குல்ல.
இப்போ அடுத்த பாடுக்கு நம்ம வந்து வலையை செட் பண்ணுறோம். நம்ம இப்போ லாஞ்சு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் வந்து வலையை வந்து இலக்குவோம். இந்த கனவா பேர் வந்து ஓட்டு கனவா. இப்போ மீன்கள்லாம் வந்து கழித்து முடிச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் மீன் தான் வந்து இருக்குது. இப்போ தனித்தனியாக வந்து வட்டால போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். காரல் மீன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கீரி மீன் சாலை, கிளைக்கான், நகரை, நெத்திலி, அயலெல்லாம் தனியாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நெத்திலி என்ன நெத்திலின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோவா நெத்திலி. நண்டு, கனவா இதெல்லாம் தனியாக வந்து பிரித்து வச்சுருக்கோம். எல்லா கனவாயும் கலந்து கிடக்கு. ஊசி கனவா, பீலி கனவா, ஓட்டு கனவா எல்லாம் கலந்து கிடக்கு. பாறை மீனுமே நம்மளுக்கு வந்து பரவாயில்லாமல் வந்து வந்திருக்கு. பாறை மீன் கிடக்கு பாருங்கள். கண்ணாடி பாறை, அப்புறம் மஞ்சள் பாறை எல்லாம் கலந்து கிடக்கு. பொன்னாம்பாறை.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.